ஓ, இந்த ஆளுக்கிட்ட வான்னு போய் கூப்பிட்றதுக்கே எனக்கு அப்படி இருக்குது. இதுலேயும் வேற அக்கா வேற வான்னு கூட்டிட்டு வான்னு சொல்லிருச்சு. போய் கேட்டோம்னா ஓவரா சீனா போட்டுக்கிட்டு தெரியுமா சொட்ட மாட்டேன். என்னங்க,
என்னங்களாவா? ஆ என்ன
நாளைக்கு அக்கா வீட்டில் சின்ன பொண்ணுக்கு வளகாப்பு, போயிட்டு வந்துடலாமா?
போயிட்டு வந்துடலாமா? ஆ நல்லா இருக்குப்பா உன்னோட ஆட்டம். நீ இந்த வீட்டுல ஆடுவ, என்ன வேணாலும் பண்ணுவ, கேட்டா திமிரா பேசுவ, இதெல்லாம் செஞ்சுப்புட்டு நீ கூப்பிட்ட உடனே வரதுக்கு நான் என்ன இவன? என்னால வர முடியாது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அக்கா நமக்காக எவ்வளோலாம் செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கும் நீங்கள் வரலை, இப்பயும் வரலன்னா சாதி சொன்னால் என்ன சொல்லுவாங்க?
என்ன வேணாலும் சொல்லட்டும், எனக்கு என்ன? கேட்டா சொல்லு. நான் என் வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல, அந்த ஆளு பேச்ச நான் மதிக்கிறது இல்ல, கேட்கறது இல்ல. அதனால அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு போய் சொல்லு. உன் ஆதிச்சானா எல்லாம் மெச்சுக்கும்ல.
ஏங்க இப்படி பேசுறீங்க? இந்த வீட்டில் நம்ம இருக்கிறோன்னா அதுக்கு காரணமே அக்கா தான். எத்தனை வருஷம் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டோம். உங்களாலேயே ஒரு வீடு வாங்குறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டீங்க. அப்படி இருந்து பத்து லட்ச ரூபாயை கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் வாயை விட்டு காசு கொடுங்கன்னு கேட்கவும் கிடையாது. அப்படி இருந்தும் நீங்கள் இப்படி வராமல் இருந்தால் எப்படி? அவங்க மனசு சங்கடப்படுவாங்கல்ல. எனக்காக இல்லைனாலும் அவளுங்களுக்காக நீங்கள் வரணும்.
யாரு, நான்லாம் எப்பயோ முடிவு பண்ணிட்டேன். உன் வீட்டுக்கு காசு கொடுக்கணும்னா இத்தனை வருஷம் உன்னை வீட்டுல வச்சு கஞ்சி ஊத்துனதுக்கு எவன் கொடுப்பான்? அதுக்கு அதுக்கு தெரியா போச்சு. உன் வீட்டு விசேஷமோ இல்ல எந்த விசேஷத்துக்கும் என்னை கூப்பிடாத. ஏன்னா எதுக்கும் வந்து நிக்கிற அளவுக்கு எனக்கு மனதளவுல நான் வந்து வேதனையில இருக்கேன். நீ போனாலும் சரி போகாம இருந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு வேலை கிடக்கு, நீ போ, போகாம இரு, அவ்வளவுதான்.
கெஞ்சினா ஓவராக தான் இந்த ஆள் மிஞ்சுவது. இந்த ஆளையெல்லாம் மதிக்காமல் விட்டுட்டு போகணும். என் அக்கா கறிக்காக கேட்டேன். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிடும். யானைக்கும் அடிச்சிருக்கும். ஏன் என்னைக்காவது ஒரு நாள் உனக்கும் சறுக்கும். அப்போ உனக்கு என் தயவும் தேவை, எங்கள் அக்கா தயவும் தேவை. அப்போ இருக்குது உனக்கு. இப்போ ஆடு. இந்த ஆள் வந்தாலும் எனக்கு அங்கே நிம்மதி கெட்டு போயிடும். இந்த ஆள் வராமல் இருக்கிறது தான் நல்லது. எடுத்து வைப்போம். அப்போ தான் போயிட்டு அங்கே சீக்கிரம் வேலை செஞ்சு கொடுக்க முடியும். பால்வடி போவும் ஒரே ஆட்டம். சொன்ன பேச்சே கேட்கறது இல்லை. மேலே ஏறமும் கீழே ஏறமும் ஓடமும் ஒடியாரமும் எப்பப்பப்பப்பா ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறா. ராத்திரி தூங்கும்போது கால் வலி கால் வலின்னு அழ வேண்டியது. இவளுக்கு காலை பிடிச்சி விட்டு தான் தூங்க வைக்கிறதா இருக்கு.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டியா? ஏன் இம்புட்டு நேரம்?
வேலை முடிய கொஞ்சம் நேரமா போச்சு. இந்தாங்க பழம்.
விசேஷத்துக்காக வேற போகணும். நீ நேரங்காலமா வர வேண்டியதானே, வேலையை முடிச்சுப்புட்டு.
வேலைக்கு போனா நினைச்சபடி கிளம்பி வர முடியுமா? முன்ன பின்னத்தான் ஆகும். உமாவும் அன்பும் எங்க?
இந்தா உள்ள இருக்காங்கய்யா.
சரி, பழத்தை சாப்பிடுங்க.
ஆ சரிப்பா.
உமா,
வாங்குங்க, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
ஆ ஏன் அன்பு சீக்கிரமா தூங்க வச்சுட்ட?
ஏங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறாங்க, அங்கேயும் ஓடவும் ஒடியாரவுமா. சொன்ன பேச்சே கேட்கறது இல்ல. அதான் நைய நைய நையன்னு அழுதுகிட்டே இருந்தாளா, அதான் சாப்பாடு ஊட்டி படுக்க வச்சுட்டேன்.
சரி சரி, வளர பிள்ளை அப்படித்தான் இருக்கும்.
ஏங்க அந்த இடத்துல வச்சிருக்கேன் பாருங்க, துணியெல்லாம் அயன் பண்ணி வச்சிருக்கேன். எந்த சட்டை நாளைக்கு போட்டுக்கிறீங்களோ அதை எடுத்து வைங்க, பைக்குள்ள எடுத்து வைக்கிறேன்.
அயன் பண்ணியே வச்சுட்டியா?
அயன் பண்ணலைன்னா வந்த உடனே அதை பண்ணலையே இதை பண்ணலையான்னு கேட்பீங்க. அதான் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன்.
உமா, விசேஷத்துக்கு நீ போயிட்டு வந்துடுறியா?
ஏங்க நீங்க தானே போயிட்டு வரேன் நீங்க. நான் இங்க அத்தைக்கு சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும் எல்லாம் வேலை கிடக்குன்னு இப்போ என்ன திடீர்னு இப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, நாளைக்கு அர்ஜென்டா ஒரு ஃபைல் கொண்டு போய் தஞ்சாவூர்ல போய் கொடுத்துட்டு வர போகணும். அதுவும் என்னதான் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நான் அங்க போகாம விட்டுட்டோம்னா அப்புறம் பின்னாடி நமக்கு தான் பிரச்சனை. அதுக்கு தான் சொல்றேன், நீ போயிட்டு வந்துரு.
என்னங்க இப்படி பண்றீங்க? எனக்கு அங்கெல்லாம் போறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்குன்னு தான் உங்களை போயிட்டு வர சொல்றேன்.
எதுக்கு சங்கடம்? அங்க உள்ளவங்களை எனக்கு தான் தெரியாது. நீ அங்க உள்ள எல்லாத்துக்கிட்டையும் பேசுவ வைப்ப, அதனாலதான் உன்னைய போயிட்டு வான்றேன்.
ஏங்க அதெல்லாம் பெரிய வீட்டு விசேஷங்க. அங்கே வரவங்கெல்லாம் நகையை அள்ளி போட்டுக்கிட்டு வருவாங்க, பட்டு புடவையெல்லாம் ஜகஜோதியாக வருவாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. நான் எப்படிங்க அங்கே போய் நிற்க முடியும்? அதுதான் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. உங்களை யார் பார்க்க போகிறா? நாங்களாம் போனால் இது போடலையா அது போடலையான்னு கேட்பாங்க.
ஐயய்ய, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ வேணாம், நமக்காக வாழ்ந்தா போதும். அவன் சொல்றான் இவன் சொல்றான்ல நினைக்காத, நீ போயிட்டு வா சரியா?
ஏங்க என்கிட்ட நகை கூட இல்லைங்க, நல்ல சேலை இல்லை.
ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. பீரோல மொத்த இடமும் உங்களோட சேலை தான் வலிஞ்சு நிறையுது. ஆண்களான எங்களுக்கு ரெண்டு சட்டை பேண்ட் வைக்கிற அளவுக்கு கூட இடம் விட மாட்டேங்கிறீங்க. அப்படி இருந்தும் துணி இல்ல துணி இல்லைன்னு தான் கிளம்பும் போது சொல்றீங்க. அதெல்லாம் யோசிக்காதம்மா, ஏதாவது ஒண்ணு கட்டிக்கிட்டு போயிட்டு வந்துருமா.
ஏங்க அங்கெல்லாம் தங்க நகை போட்டுட்டு வருவாங்கங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? வெறும் மஞ்சள் கைத்தை மட்டும் கட்டிக்கிட்டு போயிட்டு வந்தால் என்ன நினைப்பாங்க?
நீ தான் விசேஷத்துக்கெல்லாம் போறதுக்கு ஏதோ செயின் வாங்கி வச்சிருக்கல, அதை போட்டுட்டு போ.
அதுக்கு அறுத்தே போச்சு. எத்தனை விசேஷத்துக்கு அதே தான் போட்டுக்கிட்டு போறேன்.
இப்படி சொன்னா எப்படி? எனக்கு வேலை இருக்குன்றனாலதான் உன்னைய போக சொல்றேன், இல்லைன்னா நான் போவேன்னு சொல்லுவேனா? பேசாட்டுக்கு மொய்காசை மகா கிட்ட கொடுத்து விட்டுருவோம், அவங்க போய் மொய் வச்சிரட்டும்.
ஏங்க அது எப்படிங்க சரியா வரும்?
இதுவும் முடியாதுன்ற அதுவும் முடியாதுன்ற, அப்புறம் என்னதான் பண்ண சொல்ற நீ?
ம் நான் வேணா எதிர்த்த வீட்டு அக்கா கிட்ட நகை ஒரு நெக்லஸ் வச்சுருந்தாங்க, அவங்க கிட்ட அதை வாங்கி வேணா போட்டுட்டு போயிட்டு வரவா?
எதுக்கு சாமி கூட்ட நெரிசல்ல ஏதாவது ஒண்ணு கரண்ட் கீழே விழுந்தாலும் மறுபடியும் அதை வாங்கி கொடுன்னு சொன்னா ஒன்னும் போக முடியாது. ஏன்னா உன் நகையெல்லாம் ஊறுபட்ட விலை, நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வாங்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. நீ வேற அதை வாங்கி போட்டு போற இதை வாங்கி போட்டு போறேன்னா போட்டுறாத. கம்முன்னு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும்.
என்னப்பா மேலே ஏறணுமா? சரி ஏறுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
ஐயோ அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்களே. உட்கார நாற்காலிக்கு இம்புட்டு அலங்காரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலையே. நான் கூட அலங்காரம்னு என்னமோ சாதாரணமா இருக்குன்னு நினைச்சேன். ஊரே மெச்சுற அளவுக்கு பண்ணியிருக்காங்களே. சரி பாவ பயலுக கஷ்டப்பட்டு வேலை செய்றாங்க. இந்த காப்பியை கொண்டு போய் கொடுப்போம். என்னங்க
ம் சொல்லுங்கம்மா.
வேலையெல்லாம் தடபுடலாம் ஆகிக்கிட்டு இருக்கு போல.
ஆமாம்மா ஆமாம்மா.
சரி பசங்களை கீழே இறங்கி வர சொல்லுங்க. காப்பி கொண்டு வந்திருக்கேன், எல்லாம் குடிக்கட்டும்.
ஆ இந்தா கூப்பிடுறேன்.
ஏப்பா அப்புறமேட்டுக்கு அதை கட்டுவீங்க, வாங்க கீழே இறங்கி காப்பியை குடிக்கலாம்.
ஐயா வாயா, காபி குடிச்சிட்டு வேலையை பாருங்க வாங்க.
என்னப்பா? தேங்க்ஸுங்க. ம் குடிங்க. வாங்க தம்பி காப்பி எடுத்துக்கோங்க.
அலங்காரம் எல்லாம் பிடிச்சிருக்கு தானம்மா? எந்த குறையும் இல்லல்ல?
இதை போய் பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா? அருமையா இருக்குங்க.
பாருங்க, ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி மாத்தி எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க. எங்க அப்புறம் சா எல்லாரும் வந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேபிள் எல்லாம்?
அதெல்லாம் பக்கத்துலயே டேபிள் போடுறதுக்கு சொல்லியாச்சு. முதல்ல இந்த அலங்காரம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கொண்டு வர சொல்லணும்.
ஆ சரிங்க.
மணி ஏழு மணி ஆக போகுது. இவங்க ரெண்டு பேரும் நகையை வாங்கிட்டு துணி எடுத்துட்டு வரேன்னு போனுச்சுங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இப்படி எல்லாம் எங்கிட்டும் போய் இருக்கவும் மாட்டாங்க. இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சே.
பொட்டு வளையல் கவரிங் செட்டு வாங்க வாங்கம்மா, தாலி கொடியெல்லாம் இருக்கு.
கவரிங்காரம்மா வந்திருக்கா? சரி, மகா வந்திருந்தா கூட ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் நாளைக்கு விசேஷத்துக்கு போட்டுக்கிறதுக்கு. இதுங்க வரமாய் தெரியல. இந்த அம்மா போயிரும், கூப்பிடுவோம்.
பொட்டு பாசி கவரிங் வளையல் ஐம்பொன் மோதிரம் வாங்க வாங்கம்மா.
ஏமா நில்லுமா, கூட இறக்கு.
ஆ சரிம்மா. என்னம்மா பாக்குறீங்க?
என்ன நல்லா இருக்கு?
எல்லாமே இருக்குமா. பொட்டு பவுடரு கண்ணாடி வளையல் கவரிங் வளையல் கவரிங் செயின் ஐம்பொன்னு மோதிரம் ஐம்பொன்னு செயின் எல்லாமே இருக்கு. என்ன பாக்குறீங்க?
ஓ சரி சரி. அது என்ன தாலிக்குடியா?
ஆ ஆமாம்மா, இந்தாங்க பாருங்க.
என்னம்மா தங்கத்தை விட நல்லா இருக்கே.
ஆமாக்கா நல்லா இருக்கும்க்கா. போட்டாலும் தங்க தண்ணியில எல்லாம் நனைச்சு கொண்டு வந்திருக்கோம்.
சீக்கிரம் கருத்துறாதுல்ல?
ஏக்கா என்கிட்ட தானே வளையல் பிள்ளைக்கு செயின் அது இதுன்னு வாங்கியிருக்கீங்க, வாங்காமையா பேசுறீங்க? எத்தனை ஆறு மாசம் கேரண்டி இருக்குல்லக்கா. ஆறு மாசத்துக்குள்ள கருத்து போச்சுன்னா நம்மகிட்டே கொடுங்க, மாத்தி கொடுத்துட்றோம்.
உங்ககிட்ட தான் வாங்கினேன், அவ்வளோ சீக்கிரம் கருக்காது. இருந்தாலும் தான் மருமவளுக்கு தான்
ஏன் அவளுக்கு எதுவும் வாங்கலையா?
அவளுக்கு தான் சலிக்க சலிக்க வாங்கி கொடுத்தாச்சு. இப்ப மருமவ வீட்டுக்கு வந்தாச்சு, மருமவளுக்கு தான் வாங்கி கொடுக்கணும். என்ன தங்கத்துல வாங்கி கொடுக்க முடியல, நம்மளால முடிஞ்சது இந்த கவரிங்லையாவது வாங்கி கொடுப்போமே. அதுவும் இல்லாம நாளைக்கு விசேஷம் வேற வச்சிருக்காங்க, அவங்க பெரியம்மா வீட்டுல போறாங்க. நீயும் சரியா வந்துட்டா வாங்கி கொடுக்கலான்னு.
அப்படியா? சரிக்கா சரிக்கா. பாருக்கா, கவரிங்ல புது மாடல்ல வளையல் வந்திருக்குது. பொட்டு பாசி லிப்டிக்கு எல்லாமே இருக்குது. என்ன வேணுமோ வாத்து வாங்குக்கா.
இந்த பிள்ளைங்க வந்துருச்சுங்கன்னா பரவாயில்ல, இதுங்க வேற எம்புட்டு நேரம் ஆகுதுன்னு தெரியலையே. நம்ம எதையாவது ஒண்ணு வாங்கி அதை பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
அம்மா
இப்பதான் நினைச்சேன், என்னடா இன்ன வரைக்கும் ஆளை காணமேனு. வந்துட்டீங்களா? வாமா வா.
இதான் மருமகளாக்கா?
ம் ஆமாம்மா, என் அண்ணன் புள்ளதான்.
அப்படியா? முகத்திலேயே தெரியுது உங்க ஜாட அப்படியே. சரி சரி.
எம்மாடி மகா வாமா, இந்தா அந்த கவரிங் செயின் இந்த வளையல் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, வந்து பாரு, எது வேணும்னு சொல்லு, எடுத்துக்கலாம்.
ஐயோ, இதெல்லாம் எதுக்கத்த?
ஏமா கழுத்துக்கு காலுக்குன்னு நகைன்னு எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. என்கிட்ட இருந்தாலாவது போட்டு விடலாம், அதுவும் இல்லை. விசேஷ வீட்டுக்கு போற வெறும் கழுத்தோடைய போக முடியும், அதனாலதான் இதெல்லாம் பார்த்தேன். நல்லா இருக்குமா, தங்க மாதிரியே இருக்கும். வா, உனக்கு பிடிச்சதை பார்த்து எடு வா.
இல்லத்த, எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்னம்மா இன்ட்ரெஸ்ட் இல்ல, அப்படி இல்ல இப்படி இல்லன்ட்டு இருக்கிற? உன்ன மாதிரி பிள்ளைங்களாம் வந்து பார்த்துச்சிக்கின்னு வச்சுக்க அள்ளிக்குதுங்க. பெத்தவங்க கையில வாங்கி கொடுக்க முடியல. மாமியாரெல்லாம் அவங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க தவிர மருமகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன வேணாம் வேணான்னு சொல்ற? பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்கப்போ வாங்கி போடுமா, போடுவியா? அதை விட்டுப்புட்டு வேண்டாம் நோண்டான்னு.
அத்தைக்கு முடிஞ்சது தங்கத்துல வாங்கி கொடுக்க முடியல, இருந்தாலும் என்னால முடிஞ்சது கவரிங்கு தான், வாங்கிக்கமா.
ஐயோ அத்தை, நீங்க இதை வாங்கி கொடுத்தாலே எனக்கு சந்தோஷம் தான் அத்தை, நான் வாங்கிக்கிறேன் அத்தை. எம்மாடி, அதுல இருக்கிறத பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா அதுல இருந்து எடு. இன்னும் உள்ளெல்லாம் இருக்குமா, அதை கூட எடுத்து தரேன், பிடிச்சதை எடு. இந்த வளையல், மோதிரம், தோடுல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, பிடிச்சதை பார்த்து எடு.
எடுத்துட்டு வாங்குங்க, அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க.
இந்த
என்ன குரல்ல சொரத்தையே காண.
ம் ம் வேற என்ன எடுக்கணும் பீரோல இருந்து?
எங்க கீழே ஒரு ஆறு சாரி வச்சிருப்பேன் தனியாவே, அதையும் எடுங்கங்க.
இதுவா?
ஆ அதான், அதை எடுத்துட்டு வாங்க.
வேற என்ன எடுத்து வைக்கணும்?
எங்க மாத்திரை, அப்புறம் அந்த ஸ்லிப்பெல்லாம் இருக்கும்ல அந்த பேகு, அதையும் எடுத்துட்டு வரீங்களா?
ஆ அதெல்லாம் எடுத்துக்கலாம். ராத்திரிக்கு மாத்திரை போடணும்ல, மாத்திரை போட்டு காலையில போகும்போது எடுத்துக்கலாம்.
இல்லைங்க, எடுத்து வச்சுட்டா காலையில எதுவும் அவசரப்பட்டு எடுத்து தேடிட்டு இருக்க தேவையில்லைல்ல.
ம் தேடிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குமா? எவ்வளவு நேரம் தான் ஆகும்?
ஏங்க கோவப்படுறீங்க?
பின்ன என்ன, வளகாப்பு முடிஞ்சு நீ ஏன் அங்க போறேன்னு எனக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. நான் மட்டும் இங்க வந்து இந்த ரூம்ல தனியா இருக்கணுமே, இங்க இருக்கிற இடம் ஃபுல்லா உன்னோட ஞாபகமா இருக்குமேன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா உனக்கு என்னை பத்தி எந்த கவலையும் இல்ல. அம்மா வீட்டுக்கு போறேன்னு சந்தோஷமா தேவையானதுல எடுத்து வச்சிட்டு இருக்கல்ல.
எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னேனா? எப்படியா இருந்தாலும் வாரத்துல ஒருக்கு என்னை வந்து பார்த்துட்டு தான் வர போறீங்க, அப்புறம் எதுக்கு நான் கவலைப்படணும்?
இவ்வளவு சொல்லிட்டல, இனிமே நான் வாரமே வரமாட்டேன், போதுமா?
கோவிச்சுக்காதீங்கங்க, உங்களை விட்டுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு மட்டும் என்ன ஆசையா? ஆனா என்ன பண்றது, அம்மா வீட்லேயும் போய் இருந்து நாளாகி போச்சு, மாசம் ஆகி போச்சு இல்ல, அதான்.
ம் சரிதான். சரி போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு நான் வண்டி எடுத்துட்டு வரேன், நீ கிளம்பி வந்துரு. பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மூணு மாசம் வேணா அங்க போய் நீ இருக்கலாம்.
எங்க அத்தை தான் ஆறு மாசம் இருந்துட்டு வர சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ எங்க அம்மா சொல்லும், ஆனா என்ன எல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது சொல்லிட்டேன். ஒழுங்கா ரெண்டு நாள்ல கிளம்பி வர வழிய பாரு, இல்லையா அவ்வளவுதான்.
எங்க முதல் பிரசவம் வந்து அம்மா வீட்டில் தாங்க பார்க்கணும். என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஏன் இங்க பார்த்தா ஆகாதா? இங்கதான் ஆஸ்பத்திரி, பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் இருக்கு. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கூட்டிட்டு போயிடலாம். நம்ம வீட்டுல வண்டியெல்லாம் இருக்கு. அங்கெல்லாம் இல்ல இல்ல. அதுவும் இல்லாம டவுனுக்கு போறதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அங்கெல்லாம் உன்னையெல்லாம் அனுப்ப முடியாது சொல்லிட்டேன்.
ம் இப்பதான் இப்படி நீங்க இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை ஏதாவது ஒண்ணுனா யார் பார்த்தா? எங்க வீட்டுல எங்க அம்மாவும் தம்பியும் தானே பார்த்தாங்க. அதெல்லாம் அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவாங்க. போதாதுக்கு வரைக்கும் எங்க பெரியப்பாவும் இருக்காரு, வண்டியெல்லாம் இருக்கு, எதுவும் இல்லாம ஒன்றும் இல்லை.
போகணும்னு முடிவு பண்ணிட்டல, சரி போ. நாளைக்கு என்னை விட்டு போகும்போது கூட அழமாட்ட தானே?
நான் எதுக்குங்க அழணும்? நீங்களும் நாளைக்கு என் கூட தானே வந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வருவீங்க.
பாரு பாரு, நாளைக்கு நீ என்னை விட்டு போகும்போது அழுவ, நான் உன் கூட வரவே மாட்டேன் பாரு.
அதையும் பார்க்கலாம். எனக்கு மட்டும் என்ன உங்களை தனியா விட்டுட்டு போகணும்னு ஆசையா என்ன? ஆனா என்ன, அம்மாவும் தம்பியும் பாவம், அவங்க கூட இருக்கணும்னு ஒரு பக்கம் ஆசை. அது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோம் மீனா தாஹிரா பானு. நீங்கள் அனைவரும் நீரோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.